சரி, இந்த சம் எப்படி சால்வ் பண்ணலாம்னு பாருங்கள். ஒரு வேலையை 4 ஆண்களும் 6 பெண்களும் சேர்த்து 8 நாளில் முடிக்கிறாங்களாம். சரியா? நல்லா கவனிங்க. இது வந்து நம்ம எந்த மெத்தடில் செய்வோம்னா பாருங்கள், M1 D1 அடுத்து M2 D2 இந்த மெத்தட்லாம் செய்கிற மாதிரி இருக்கும் சம் வந்து. இப்போ என்ன பண்ணலாம்னா, என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வேலையை அப்போ M1 என்ன கொடுத்துருக்காங்க, 4 ஆண்கள் கொடுத்துருக்காங்க. 4 ஆண்களும் 6 பெண்களும் சேர்ந்து கொடுத்தாலே ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. 2 பேரும் சேர்ந்து செய்கிறதுனால ப்ளஸ்ஸு. அப்போ 6 பெண்களும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா 8 நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ M1 எழுதியாச்சு, D1 எழுதியாச்சு. இந்த கணக்கில் M1 வந்து 2 பேரும் சேர்ந்து செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க M1 வந்து. ரைட்டா? அப்போ ஈக்குவல் டு மேலும் அதே வேலையை யார் பார்க்குறா, 3 ஆண்களும் 7 பெண்களும் பார்க்குறாங்களாம். ஆனால் அவங்க எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா 10 நாளில் முடிக்கிறது மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, இப்போ கவனிங்க. இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க. இப்போ நம்மளுக்கு ஆண்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்ப்பாங்க, பெண்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்ப்பாங்கன்னு தெரியணும். அவங்களோட திறமை கண்டுபிடிச்சோம்னா ஈஸியாக ஆன்சர் சால்வ் பண்ணிடலாம். அப்போ என்ன பண்ணலாம்னா, இதில் வேறு வழியே இல்லை, உள்ளே வச்சு பெருக்கி தான் ஆகணும். ரைட்டு தானே? அப்போ என்ன பண்ணலாம்னா, உள்ளே வச்சு பெருக்கும்போது 8 × 4 பெருக்குனா 32 ஆண்கள்னு கிடைக்கும். 32 ஆண்கள் ப்ளஸ்ஸு 8 × 6 பெண்கள்னால் 48 பெண்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். ரைட்டா? ஈக்குவல் டு 10 வச்சு உள்ளே பெருக்குங்க, 30 ஆண்கள் ப்ளஸ்ஸு 10 வச்சு 7 பெருக்குன்னா 70 பெண்கள் அப்படின்னு சொல்லி கிடச்சிருச்சு இப்போ. ரைட்டா? இப்போ என்ன பண்ணுவோம்னா, இப்போ நம்ம ஆண்களையும் ஆண்களையும் கழிச்சுக்கிடலாம், பெண்களையும் பெண்களையும் கழிச்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம்னா, ஆண்களையும் ஆண்களும் கழிக்கும் போது 2 ஆண்கள்னு கிடைக்கும். ரைட்டா? 2 ஆண்களுக்கு அடுத்து பெண்கள் இங்கே கழிங்க, 22 பெண்கள்னு கிடைக்கும். சரியா? அப்போ ரெண்டும் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கு 11 பெண்கள் சமம்னு கிடைக்கும். சரியா? அப்போ ஒரு ஆணுக்கு 11 பெண்கள் சமம் அப்படின்னா, அப்போ ஆணோட வேல்யூ வந்து 3ன்னு எடுத்துக்கலாம், சாரி 11ன்னு எடுத்துக்கலாம். பெண்ணோட வேல்யூ வந்து 1ன்னு எடுத்துக்கலாம். ரைட்டா? இப்போ கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. இப்போ வந்து கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலை, அதாவது பாருங்க, 10 பெண்கள் மட்டும் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா, அந்த வேலை அப்படிங்கிறது எந்த வேலை அப்படின்னா இந்த வேலை அல்லது இந்த வேலை, இந்த வேலையோட ஒப்பிட்டு 10 பெண்கள் மட்டும் எத்தனை நாள் செய்வாங்கன்னு பார்க்கணும். அப்போ நம்ம இதை எடுத்தாலும் ஆன்சர் சரியாக இருக்கும், இதை எடுத்தாலும் ஆன்சர் சரியாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னா இதை எடுத்துக்கிறோம் ஃபஸ்ட்டு. ரைட்டா? அப்போ 4 ஆண்கள் ப்ளஸ் 6 பெண்கள் 8 நாள் செஞ்ச வேலையை 10 பெண்கள் மட்டும் செஞ்சால் எத்தனை நாள் ஆகும்னு பார்க்கணும். இப்போ என்ன பண்ணலாம்னா பாருங்க, 4 ஆண்கள் ப்ளஸ்ஸு 10 பெண்கள் எத்தனை நாளில் செய்கிறாங்கன்னா 8 நாளில் செஞ்ச வேலையை, சாரி 4 ஆண்கள் 6 பெண்கள் 4 ஆண்கள் ப்ளஸ்ஸு 6 பெண்கள் 8 நாளில் செஞ்ச வேலையை 10 பெண்கள் மட்டும் எத்தனை நாளில் செய்வாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ரைட்டா? அப்போ என்ன பண்ணலாம்னா இங்கே D2 வச்சுக்கிறத இல்லைனா டி எதனாலும் ஓகே தான். அப்போ என்ன பண்ணுங்க, ஆண்களோட வேல்யூ போட்டுக்கலாமா? அப்போ ஆண்களுக்கு வேல்யூ வந்து 11னா, அப்போ 4 இன்ட்டு 11 என்ன வரலாம்னா 44 ப்ளஸ்ஸு பெண்களோட வேல்யூ என்ன வருதுன்னா 1. அப்போ 6 இன்ட்டு 1 6 இன்ட்டு எத்தனை அப்படின்னா 8. ரைட்டா? இப்போ 10 பெண்கள், 10 இன்ட்டு 1 பார்த்தீங்கன்னா பெண்களோட வேல்யூ 1 தானே. அப்போ என்ன வரும்னா 10 இன்ட்டு 1 10 இன்ட்டு D2 அப்படின்னு போட்டுக்கிடலாம். ரைட்டா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டையும் கூட்டிக்கலாம்ல. அப்போ 50 இன்ட்டு 50 இன்ட்டு 8 ஈக்குவல் டு 10 இன்ட்டு D2ன்னு கிடச்சிருக்கும் நம்மளுக்கு. அப்போ நம்மளுக்கு D2 மட்டும் வேணும் அப்படிங்கிறனால இந்த 10 இதை அடிச்சுக்கலாமா? அப்போ 5 இன்ட்டு 8 ஈக்குவல் டு D2ன்னு கிடைக்கும். அப்போது D2வோட வேல்யூ எத்தனை நாள் வருது அப்படின்னா 8 இன்ட்டு 5 எத்தனை நாட்கள் வரும்னா 40 நாட்கள் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ ஆன்சர் எத்தனை நாட்கள் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 40 நாட்கள். அப்போ ஆன்சர் வந்து நம்மளுக்கு இதுதான் ஆன்சர்.